Ungal Manmagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம மண்ணாலான பொருட்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். இன்றைக்கு புதிதாக சிவகங்கையில் ஒரு புதிய கடை திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. அது மேலூர் ரோட்டிலிருந்து சிவகங்கைக்கு உள்ளே வரக்கூடிய அந்த ஏரியாவில் இந்த கடை புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் உங்களுக்கு இந்த வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புதிய புதிய மண்பாண்ட கடைகள் இந்திய நாடு முழுமைக்கும் தமிழகம் முழுமைக்கும் தொடர்ந்து திறக்கப்பட வேண்டும். மக்களுக்கான ஆரோக்கியமான விஷயங்களை கொண்டு சேர்க்க வேண்டும். எவ்வளவோ மருந்துகள், எவ்வளவோ விஞ்ஞான வளர்ந்த விதங்களில் மாத்திரைகளாக இன்றைக்கு மக்கள் பயன்படுத்தி வியாதிகளாக அவங்க தொடர்ந்து பயணித்திருக்கிறார்கள். அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா மண்ணாலான பொருள்களை மண்ணாலான பாண்டங்களில் சமையல் பண்ணி இயற்கையான முறைகளை சமைத்து சாப்பிட்டு செய்ய வேண்டியது கடமையும் பொறுப்பும் Ungal Manmagan யூடியூப் சேனலுக்கு இருக்கிற என்ற நோக்கத்தில் தான் தொடர்ந்து நாங்கள் பதிவிட்டு வருகிறோம். பொதுவாக சமைக்கக்கூடிய சாப்பாடும் உண்ணக்கூடிய உணவும் இயற்கை விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய அரிசியிலிருந்து பருப்புலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. தொடர்ந்து நம்ம சுகரு, பிபி அப்படின்னு நிறையா விஷயங்களை நம்ம பல நேர மணிக்கணக்காக மருத்துவமனையில் காத்திருந்து நிறைய பண செலவுகளை, பொருளாதார செலவுகளையும் செலவிட்டு கடைசி நேரத்தில் நம்முடைய ஆரோக்கியத்தை காப்பாற்ற முடியாமல் போன அவல நிலைமைகளை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அது இந்த நேரத்தில் நான் இதை பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவனத்தோடு இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வீட்டில் எவ்வளவோ விஞ்ஞானம் வளர்ந்து இருக்கிற சூழ்நிலையில் எலக்ட்ரிக் அடுப்பு, கேஸ் அடுப்பு சமைக்கலாம், தப்பு இல்லை. அவசர கதியில் சமைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதே நேரத்தில் மண்ணாலான பாத்திரங்களை நீங்கள் சமைக்கணும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். வருகின்ற கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இந்த வீடியோ, இந்த கடையும் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடை ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவகங்கை ரோட்டில் எஸ்பி ஆஃபீஸ் பங்களாவுக்கு பக்கத்தில் இந்த கடை திறக்கப்பட்டிருக்கிறது. எனது மனைவியுடைய தங்கை அவர்களுக்கு இந்த கடை இன்றைக்கு திறப்பு விழா செய்யப்பட்டிருக்கிறது. இவர் தான் அந்த கடைக்கான ஓனரு, மதுரை வீரன் ஒரு பேர். இந்த கடையை இவர் தான் இனிமேல் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுவார். இவர் கோமாளிப்பட்டியை சேர்ந்தவர். இவருக்கு தேவையான பொருள்களை எல்லாம் இன்றைக்கு கடையில் இறக்கியாச்சு. தொடர்ந்து இதை ஒரு மக்களுக்கு தேவையான அந்த பகுதியைச் சேர்ந்த வெள்ளலூர் நாடு, அந்த சீமையில் இருக்கிற அத்தனை பகுதி மக்களுக்கும் தொடர்ந்து இந்த பொருள்களை கொண்டாந்து சேர்ப்பேன். கார்த்திகை தீபம் என்பதால் நீங்கள் அனைவரும் கார்த்திகை நேரங்களில் மண்ணால் ஆன பொருட்களான கார்த்திகை சிட்டிகளை பயன்படுத்துங்க. இன்றைக்கு எவ்வளவோ விஞ்ஞான உலகம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில் மெழுகால ஆன பல பொருள்களை இன்றைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதையெல்லாம் நம்முடைய பண்பாடும் கலாச்சாரமும் நலிந்து போகின்ற சூழலை உருவாக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு மண்ணாலான கார்த்திகை தீபத்தில் நல்ல எண்ணெயை விட்டு, நல்லெண்ணெயை விட்டு திரி போட்டு அந்த விளக்கேற்றி அவர்களுக்கு அதை கற்றுக் கொடுங்கள். அப்படி கற்றுக் கொடுக்கும்போது தான் நம்முடைய கலாச்சாரமும் பண்பாடும் காப்பாற்றப்படும். குறைந்தபட்சம் ஒரு வீட்டில் வந்து 27 விளக்காவது நீங்கள் ஏற்றணும். அப்படி ஏற்றும்போது தான் உங்களுக்கு அது சரியான ஒரு நம்முடைய இஷ்ட தெய்வங்களான அந்த தெய்வங்களுடைய வழிகாட்டுதலும் அவங்களுடைய ஆலோசனை ஆசியும் நமக்கு கிடைக்கும். இப்படி நம்ம உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிற அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. தொடர்ந்து கார்த்திகை சட்டி, கடாயி, பணியார சட்டி, குழம்பு சட்டி, மீன் குழம்பு சட்டி அப்படின்ட்டு தொடர்ந்து காட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒவ்வொரு பாத்திரமும் சமைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் சத்துக்களெல்லாம் சமப்படுத்தப்பட்டு இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பொருளும் அடுப்பு, மண்ணாலான அடுப்பு, மண்ணாலான டிஸ்கோ அடுப்பு, கடாயி, இப்படி வெவ்வேறு பொருள்களை தொடர்ந்து காமிச்சிட்டே நம்ம தொடர்ந்து பயன்படுத்தணும். நீங்கள் மக்களெல்லாம் அடுத்த சமூகம், அடுத்த சந்ததிகளுக்கு, அடுத்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, சிவகங்கையில் புதிதாக துவங்கியிருக்கிற மேலூர் ரோட்டில் இருக்கிற எஸ்பி ஆஃபீஸ் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கடையில் வந்து சிவகங்கை மக்கள் அனைவரும் இந்த பகுதியில் வாங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மண்மகன். நன்றி.